இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம அந்த காலத்துல தாத்தா பாட்டியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்கங்க. இப்போ அதை மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்கங்க. குறிப்பா இந்தியாவில் இல்லவே இல்லைங்க. எல்லாரும் கல்யாணம் பண்றோமா இல்லையா? எல்லாரும் குடும்பம் நடத்துறோமா இல்லையா?
அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னால ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல வாசல்ல போய் அங்க வித்தியாசமான எனர்ஜி கிடைக்குங்க. அதை செட் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க.
ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாருக்கும் தெரியுதுங்க. அது கிளாஸ் நடந்துட்டு இருக்குதுங்க.
சுண்டு விரலை மட்டும் என்ன பண்ண பாருங்க, காதுக்குள்ள வச்சு திருப்பிக்கணும்.
நண்பர்களே, இந்த குழந்தையின்மை இருக்கிறவங்க, இந்த விந்து அணுக்கள் குறைபாடு இருக்கிறவங்க, தாந்திரீக தாம்பத்தியத்துல பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்குதுங்க. தாந்திரீக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேர்ல நான் ஒரு தீர்வு வச்சிருக்கிறேங்க. ஒரு மாச கோர்ஸுங்க. ஆமாங்க, தினமும் ரெண்டு மணி நேரம் தாந்திரீக தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பு, அதுல கலந்து கொள்ளுங்க. தந்திரா என்பது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான ஒரு விஷயங்க. இதெல்லாம் நம்ம அந்த காலத்துல தாத்தா பாட்டியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்கங்க. இப்போ அதை மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்கங்க. குறிப்பா இந்தியாவில் இல்லவே இல்லைங்க. நீங்க யூரோப் கண்ட்ரியெல்லாம் போய் பாருங்களேன், ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாருக்கும் தெரியுதுங்க. அது கிளாஸ் நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லாரும் போயிட்டு வராங்க, எல்லாரும் கத்துக்கிறாங்கங்க. பல நாடுகள்ல தந்திராங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்க கத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா, நாங்க இந்தியால வந்து கத்துக்கிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க யாரை கேட்டாலும் தெரிலங்கிறாங்க. இதை பத்தி பேசுறதே அருவருப்பா நினைக்கிறாங்க, அவமானமா நினைக்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க, எல்லாரும் கல்யாணம் பண்றோமா இல்லையா? எல்லாரும் குடும்பம் நடத்துறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இது சாதாரணமா வீட்டில் நடக்கிற ஒரு விஷயம் தானே. ஆனா அதை பத்தி ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம இருக்கிறது வந்து யோசிச்சு பாருங்க. எனவே தாந்திரீக தாம்பத்தியம் என்ற ஒரு மாத வகுப்பு, அதுல கலந்து கொள்ளுங்க.
பெண்களுக்கான பயிற்சி கோலம் போடுறதுங்க. அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னால ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல வாசல்ல போய் அங்க வித்தியாசமான எனர்ஜி கிடைக்குங்க. அதை செட் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க. அந்த சூரிய உதயக்கு முன்னால பிரம்ம முகூர்த்தத்துல தான் அதிக சக்தி இருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே போய் கோலம் போட சொல்லியிருக்காங்க. கோலம் போடும்போது அது ஒரு கவனமா போடணும். பொறுமை இருக்கணும், கவனம் இருக்கணும். ஆஹ் அந்த பனி காத்து நம்ம உடம்புல இறங்குது, சீக்கிரமா எந்திரிச்சிடுறோம். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் வாசலில் கோலம் போடுவது பெண்களுக்கு அளவுக்கு அதிகமான எனர்ஜி கொடுக்கும். அப்போ அந்த சக்தியை நாம் தந்திராவுக்கு பயன்படுத்தலாம். எனவே பெண்கள் தயவு செய்து பிரம்ம முகூர்த்தத்தை எந்திரிச்சு கோலம் போட்டீங்கன்னா அது வேலையா பார்க்காதீங்க. இல்லை எல்லாம் தூங்குறாங்க நம்ம மட்டும் எந்திரிச்சு கோலம் போடணுமான்னு பார்க்காம அது ஒரு பயிற்சி, அது ஒரு யோகா, அது ஒரு ஹீலிங். அப்படி பார்த்து நீங்க விரும்பி ஜாலியா கோலம் போட்டு பாருங்க, உங்களுக்கு எனர்ஜி அதிகமாக இருக்கும். அந்த சக்தியை தந்திராவுக்கு பயன்படுத்தலாம். பிராமரி ஒரு பயிற்சி இருக்குங்க. சுண்டு விரலை காதுக்குள்ள அடைச்சுக்கணும். சுண்டு விரலை மட்டும் என்ன பண்ண பாருங்க, காதுக்குள்ள வச்சு திருப்பிக்கணும்.
உள்ளே வைக்கிறீங்க, ரொட்டேட் பண்ணுறீங்க, பாருங்க இப்படி இருக்கணும். நல்லா அடைச்சிக்கணும். ஒன்று இப்படி அடைக்கலாம், இல்லை இப்படி அடைக்கலாம். சுண்டு விரல காதுகளை வச்சு வெளிக்கு சத் வெளிக்கு சத்தம் ஒன்றுமே கேட்கக்கூடாதுங்க. நீங்கள் காது அடைச்சுன்னா பக்கத்தில் ஒருத்தர் கூப்பிட்டா காது கேட்கக்கூடாது அப்படிங்கிறோம். காது அதுக்கு நல்லா போட்டு உள்ள அமுத்திட்டு காதை குத்திக்காதீங்க, சவுண்டு உள்ளே போகக்கூடாது. காதை அடைச்சிட்டு இப்போ நீங்க ரீங்காரம் பண்றீங்க. காதை அடைச்சிட்டு இம் இம் காதை அடைச்சிட்டு ரீங்காரம் பண்ணா பிராமரி செஞ்சு பாருங்க. அந்த எனர்ஜி ஃபுல்லா முகத்துக்கு அப்படியே தலை, முகம், மூளை, கழுத்து எல்லாம் பரவுங்க. இது செஞ்சு பாருங்க, அதிக சக்தி கிடைக்குங்க. அந்த சக்தியை நீங்கள் தந்திராவுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். பிராமரி பயிற்சி.
இந்த வகுப்பு மார்ச் பதினேழாம் தேதி முதல் ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். எனவே தந்திரா ஒவ்வொரு மனிதனுடைய தேவை என்பதை உங்களுக்கு நான் கூறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.